என்ன சாமியா?
நான் உடைக்கல, நீங்க தான் உடைச்சிட்டீங்க.
என்ன சாமி? எது உடைச்சிட்டாங்க? அச்சோ, பாப்பா உடைக்கல, ஆத்தா தான் உடைச்சிட்டாங்க.
ஆறு உடைச்சா? ஆறு உடைச்சா? ஆறு உடைச்சா?
சொல்லு சாமி, என்ன உடைச்சிட்டாங்க ஆத்தா?
மீனாட்சி அக்கா உடைச்சாங்களா?
எது சாமி உடைச்சிட்டாங்க?
நான் எது உடைச்சேன்?
அந்த தட்டு உடைச்சிட்டாங்களா? இங்க காட்டுங்க, தட்டு காட்டுங்க. அச்சோ, அந்த தட்டு உடைச்சிட்டாங்களா? ஆ?
ஆறு உடைச்சா?
அது அடுப்பு தட்டு சாமி, உடையல, ஆத்தா உடைக்கல. அடுப்புக்கு வைப்போமில்ல.
ஆறு உடைச்சா?
ஆ ஆமாம் சாமி, அடுப்புக்கு வைக்கிற தட்டு.
ஆறு உடைச்சா? மீனாட்சி
ஆத்தா உடைக்கல தங்கா. கேளு, எப்படி கேட்ப? எதுக்கு உடைச்சிங்கன்னு கேளு, எப்படி கேட்ப?
நான் நீங்க தான், நான் என்ன உடைச்சேன்? ஆ? இங்க ஒன்று இருக்கா சொல்லு. இங்க பாரு.
கேளு சாமி, ஆத்தா கேளு, எதுக்கு உடைச்சிங்கன்னு கேளு.
ஆ ஆறு உடைச்சா? நீ ஆறு உடைச்சா?
சரி, அப்பா வந்தா சொல்ல, அப்பா வந்தா சொல்ல, அப்பா வந்தா என்ன சொல்லுவ? ஆ என்னம்மா?